கடாரத்தரசன் அத்தியாயம் இருபத்து நான்கு. மணிமேகலை. தலைத்தக்கோலம். அந்த ராட்சத மரக்கலத்திலிருந்து சிறு படகு ஒன்றிற்கு மாறி கரை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். எதிரில் தலைத்தக்கோலத்தின் துறைமுகம் பிற்பகல் வெளிச்சத்தில் பளிச்சென்று வெகு அழகாக தெரிந்தது. சிறிய துறைமுகம்தான் எனினும் கரையை மறைத்தபடி பொருள் ஏற்றும் படகுகளும் கலத்திலிருந்து பயணிகளை கரைக்கு கொணரும் சொகுசு படகுகளும் கட்டுமரங்களும் கணக்கற்று மிதந்து கொண்டிருந்தன. சற்று தள்ளி கடலுக்குள் பெரும் கலன்கள் பல மிதந்தன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். சீனத்தின் சிவப்பு நிற டவுத் கலங்கள், அரபு தேசத்தின் நீண்ட கலன்கள், வங்க தேசத்தின் கலை நுட்பம் வாய்ந்த கலன்கள், இன்னும் விதவிதமான பெரும் மரக்கலன்கள் பல கடலையே குத்தகைக்கு எடுத்தாற் போல நாலாபுறமும் அங்குமிங்கும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றிலிருந்து பொருள் இறக்கி வைக்கும் கூலிகளின் இரைச்சலும், கலங்களிலிருந்து படகுகளில் மாறிக்கொண்டே அவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருந்த வணிகர்களின் உரத்த குரல்களும், கரையில் இறங்கும் முன்பே வாணிபத்தை தொடங்கிவிடும் நோக்கோடு வியாபாரிகளிடம் குறைத்தும் கூட்டியும் விலை பேசிக் கொண்டிருந்தவர்களின் பேச்சொலிகளும் என அந்த இடமே பேரிரைச்சலாக இருந்தது. கடலில் சிறிது தூரம் வரை மிதக்கும் மர வீடுகளாயும் மாளிகைகளாயும் தெரிந்த கலன்களும் அவற்றை சுற்றி கூடியிருந்த கட்டு மரங்களின் வரிசைகள் சாலைகளாகவும் மாறி என்னவோ இந்த வணிக பெருமக்கள் மிதக்கும் நகரம் ஒன்றை நிர்மாணித்து விட்டார்களோ எனும் ஐயத்தை நித்திலனுக்கு ஏற்படுத்தியது. இத்தனைக்கு துறை மிகவும் சிறியதாகவே தென்பட்டது. நாகைப்பட்டினத்தில் கரையிலிருந்தே இது போன்ற காட்சிகளை கண்டு பழக்கப்பட்டவனுக்கு முதன் முறையாக கடலிலிருந்து இந்த காட்சி புதிய பரிமாணத்தில் அற்புதமாக தெரிந்தது. அத்தனை நாள் அருகே கண்டு ரசித்த கடல் மகளை பிரியும் தருணம் என்று உணர்ந்து அவன் மனம் ஒரு ஏக்க பெருமூச்சை வெளியிட்டது. அதை கண்டு கொண்டு கடல் மகளும் அலையாக சீறி எழுந்து சற்று தைரியமாக எட்டி படகின் விளிம்பை தாண்டி அவன் முகத்தை தொட்டு வருடினாள். அவன் அந்த முத்தத்தின் எச்சத்தை துடைத்து சிரித்தபடி கரையை நோக்கினான். அந்த சிறு துறைமுகத்தின் இருபுறமும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மலைகளின் பச்சை படுக்கையும் கடலின் நீல விரிப்பும் மாறி மாறி காட்சியளித்து அவனது மனதில் இன்ப சுகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அருகே வந்து நின்ற ரத்னசேகரன் அவனை பார்த்து சிரித்தான். ரத்னசேகரன் தன் தம்பிக்கு நேர் மாறானவன். அமைதியும் அடக்கமும் நிறைந்தவன். அன்பும் பரிவும் மட்டுமே அவனது மொழி. அதிர்ந்து பேசக்கூட தெரியாது. அவன் அதிகபட்சமாக உரக்க பேசி சிரிப்பது அவன் தம்பியிடம்தான். அவன் அதிகமாக நேசிப்பதும் அவன் அருமை தம்பியைத்தான். அன்னை இறந்த பிறகு தனக்கே பிறந்த மகன் போல தன் தம்பியை பார்த்து கொண்டவன். தன் தோளுக்கு மேல் வளர்ந்தும் தன் தம்பி இன்னும் தனக்கு குழந்தை என்ற எண்ணத்தில் அவன் மீது எந்த வேலை பளுவையும் ஏற்றாமல் தானே அத்தனை சுமைகளையும் ஏற்று நடத்துபவன். அதற்காக தந்தை கடிந்து கொண்ட போதிலும் சிரித்தவன். இந்த முறை வியாபாரம் பார்க்க நித்திலனும் வருகிறேன் என்று சொன்னதும் வானுக்கும் பூமிக்குமாய் குதித்து மகிழ்ந்தவன். அவனுக்கு தன் தம்பி மீது அதீத பெருமை.
அழகன், வீரன், சாதுரியன் என்று எல்லோரிடமும் பெருமையாக சொல்லிக் கொள்வான். அப்படிப்பட்டவனை கடாரத்திற்கும் அழைத்து சென்று அனைவரிடமும் காட்டி மகிழ வேண்டும் என்பது அவன் ஆசை. அது நிறைவேறப் போகும் மகிழ்ச்சியில் இருந்தான் அவன். என்னவோ அவனுக்கு இன்னும் திருமணத்தின்பால்தான் நாட்டமே இல்லை. அப்போதெல்லாம் ஒரு வழக்கம் உண்டு. மாத கணக்காய் கடல் கடந்து திரிவதாலும் வருட கணக்காய் அயல் நாட்டில் இருப்பதாலும் வணிகர்கள் பலர் தம் சொந்த நாட்டில் ஒரு மனைவியும் சென்ற நாட்டில் ஒருத்தியும் மணந்து கொள்வது வழமை. இவர்கள் வழியிலும் அப்படித்தான். ஆனால் தனஞ்சயரோ காதல் கடிமணம் புரிந்தவர். தன் மனைவி இறந்தும் கூட இன்னொருத்தியை இது நாள் வரை நினையாதவர். ரத்னசேகரன் பிரம்மச்சாரியாய் இருந்தாலும் நித்திலன் ஒன்றிரண்டு கட்டிக்கொண்டு குலத்தை வாழ வைப்பான் என்றே நம்பியிருந்தார். ரத்னா நல்ல தந்தத்தின் நிறம். அவர்கள் தாய் கலிங்கத்து பெண். அந்த நிறம் அவனுக்கு அப்படியே வந்திருந்தது. முகமும் சாந்தி பொருந்தி எப்போதும் சான் அகல ஒட்ட வைத்த புன்னகையுடன் அமைதியான அழகுடனும் பொலிவுடனும் இருந்தது. நித்திலன் தந்தையைப் போல அரக்கில் சற்றே சந்தனம் சேர்த்தார் போன்ற நிறம். ஆயினும் அதுவும் ஒருவித காந்தியோடு இருந்தது. நித்திலன் அவன் அண்ணன் அளவு அழகன் அல்லன். ஆனால் வசீகரன். பார்த்தவுடன் அந்த கண்களின் ஒளியும் புன்னகையின் கவர்ச்சியும் சட்டென்று மனதுக்குள் உட்கார்ந்து கொள்ளும். அதே கவர்ச்சி புன்னகையை காட்டியபடி அண்ணனிடம் பேசினான் அவன். அடடா ரத்னா, பார்த்தாயா? இந்த தக்கோலத்து கட்டழகிதான் எத்தனை அழகானவள். நமது நாகைப்பட்டினத்து துறைமுகத்தை காட்டிலும் அளவும் கம்பீரமும் குறைந்தே இருந்தாலும் அமைதியான அழகில் மனம் கொள்ளை கொள்கிறாள் இல்லையா? ம், வந்து இறங்கியதும் உன் ரசனை மன்றத்தை திறந்து வைத்து விட்டாயா நித்திலா? அண்ணா, என்னை நித்திலா என்று விழிக்காதே என்று எத்தனை முறைதான் சொல்வது உனக்கு? பெண் பிள்ளையை அழைப்பதை போல இருக்கிறது. ஆயிரம்தான் ரத்தின வியாபாரி என்றாலும் இருந்திருந்து நம் தகப்பனாருக்கு இந்த பெயர்கள்தான் கிடைத்தனவா? உன்னுடையதாவது பரவாயில்லை, என் பெயர்தான் மோசம், சலித்து கொண்டான் இவன். என்ன செய்வதடா அன்பு தம்பி, நீ பிறக்கும் முன்பு பெண் பிள்ளைதான் வேண்டுமென்று தவமாக இருந்தாராம் நம் அன்னை. நீ பிறந்த நொடியில் கூட உன் முகத்து பொலிவையும் அழகையும் கண்டு ஒரு கணம் பெண்ணோ என்றுதான் நினைத்தார்களாம். அவன் வேடிக்கையாக சிரிக்கவும் நித்திலன் முறைத்தான். ஆகா, இந்த கதை ஒன்று சொன்னார்கள் உனக்கு. எங்கு போனாலும் முன்னுரை போல எடுத்துரைக்க வசதியாக. என் வீரத்துக்கு ஏற்ற பெயரை வைக்காமல் இப்படி ஒரு பெயரை வைத்து விட்டார்களே என்று நான் மருகினால் நீ வேறு. வீரன் தானடா நீ, அதைத்தான் ஊரே சொல்கிறதே. தினம் ஒரு விவகாரம் இழுத்து கொண்டு வந்து பாட்டிக்கு நித்தம் கடவுளிடம் கேட்க விஷயம் எதையாவது கொடுப்பவனும் நீதான். இங்காவது வியாபாரத்தை மட்டும் பார்த்து கொண்டிரு. அங்கு இங்கு என்று சுற்றி இறுதியில் எச்சரிக்கையில் முடிந்த தமையனின் வார்த்தைகளில் கவனம் பதியவில்லை நித்திலன் குமரனுக்கு. அவன் யோசனையில் ஆழ்ந்து விட்டான். வீட்டை பற்றி ரத்னசேகரன் சொன்னதுமே அவனுக்கு மனது சோழபுரம் சென்று விட்டது. அந்த மழை இரவில் கண்ட சோனகன், அவனின் மறைவு, அதன் தொடர்ச்சியாக நேர்ந்த முடிச்சவிழாத மர்மங்கள், இன்னும் இனம் புரியாத ஏதேதோ குழப்பங்கள் அவன் மனதில் மெல்ல அலை போல மோத துவங்கின.
அதை கவனியாமல் ரத்னசேகரன் பேசிக்கொண்டே இருந்தான். நீ முன்பு என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்? ஆஹா, தலைத்தக்கோல துறைமுகம் அழகு என்றுதானே? இதற்கே நீ வாய் பிளந்தால் எப்படி? இன்னும் கடாரத்தின் நாகவெளி துறைமுகத்தை காணும்போது என்ன சொல்வாயோ? உன் அளவு ரசனை இல்லாத எனக்கே ஒரு முறை கண்டோம் திருப்தி இல்லையே. அதனால்தானே இப்போது மீண்டும் வந்துள்ளேன். ம், இப்படியே சொல்லி சொல்லித்தான் என்னையும் மயக்கிவிட்டாய். நானும் ஆட்டுக்குட்டி போல உன் பின்னாலேயே வந்து விட்டேன் பார். சரிதான், வாடா, கரை வந்துவிட்டது. இங்கே சில காலமாகவே சுங்க அதிகாரிகள் நிரம்பவும் கடுமையாக இருக்கிறார்களாம். புது இடம், பழக்கமற்ற மக்கள், புது புது வழக்கங்கள், இவை எதையும் பொருட்படுத்தாதே. இது நம் சோழ தேயம் அல்ல, புரிகிறதா? அது மட்டுமல்ல, நாம் இன்னும் நமது தந்தையுடன் சேர இரண்டு முழு நாட்கள் இருக்கின்றன. அதனால் உன் கோமாளித்தனத்தை எல்லாம் மறந்துவிட்டு அமைதியாக இரு, ஜாக்கிரதை. சரி சரி, கரை வந்து கொண்டிருக்கிறது. கால சக்கரத்தின் சுழற்சியின் முன்பு மனிதனின் நான் என்னும் மாயை என்ன செய்துவிட முடியும் என்று கேட்பதாக நின்று கொண்டிருந்தது கடாரத்தின் பழமையான துறைமுகங்களுள் ஒன்றான அந்த சிறு துறைமுகம். முகப்பில் பளீரென்று பறந்தது புத்தம் புதிய புலிக்கொடி. ரத்னசேகரன் முன்னே நடந்தான். நித்திலன் சற்று நிதானித்தான். இளமையின் கனவுகளும் வீரத்தின் துடிப்பும் இயல்பிலேயே இருந்த கூர்மையான அறிவின் தெளிவும் நிறைந்த கண்களால் அவ்விடத்தை கவ்வினான். சபா ஜனங்மு என்றான் அந்த துறைமுகத்தின் அதிகாரி. ஜனங்மு ரத்தினசேகரன். முத்திரை ஓலையை எடுத்து நீட்டினான் ரத்னசேகரன். திடகாத்திரமான அந்த மனிதன் ஓலையை அலட்சியமாக பிடுங்கினான். நானாதேசி முத்திரை அடங்கிய அந்த வணிக உரிம ஓலையை கண்கள் இடுங்க நன்றாக பரிசீலித்துவிட்டு பின் நித்திலனை பார்த்தான். ரத்னசேகரன் அவன் விரலை அழுந்த பற்றவும் ஏதோ யோசனையில் இருந்த நித்திலன் சுதாரித்து கொண்டு, ஜனங்மு நித்திலங்குமரன் என்றான். அந்த அதிகாரி அவனை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு பின் ஓலையை திரும்ப கொடுத்து அவர்களை ஒரு புறமாக தள்ளிவிட்டான். கோபத்தில் வெகுண்டு திரும்பிய நித்திலனை தடுத்து இழுத்து கொண்டு வந்தான் ரத்னசேகரன். என்ன அண்ணா, அவன் இப்படி நடந்து கொள்கிறான்? சோழ சாம்ராஜ்ய பிரஜைகளான நமக்கே இந்த நிலையா? ம், பலே பலே, கடாரத்தின் வரவேற்பு அருமையாகத்தான் இருக்கிறது. இந்த லட்சணத்தை கண்டும் நீ என்னை பேசாமல் வரச் சொல்கிறாய். எங்கே போனது உன் தன்மானம்? புருவம் உயர்த்தி அவன் கேட்ட தொனியில் ரத்னசேகரனுக்குமே கொஞ்சம் வெட்கமாகி போனது. சமாளித்து கொண்டவனாக அவன் எடுத்துரைத்தான். குமரா, தன்மானம் எல்லாம் என்னிடம்தான் இருக்கிறது. இங்கெல்லாம் அதிகம் பேசினால் அவமானம்தான் மிஞ்சும். என்ன செய்வது? இப்போதென்று அல்ல, சில காலமாகவே இங்கே இப்படித்தான். சோழ வணிகர்கள் மீது வரி சுமையும் அதிகார அழுத்தங்களும் மிகுதியானதால் தான் போரே ஏற்பட்டது என்றொரு பேச்சுண்டே. தெரியாதது போல பேசுகிறாய்.
ஏன் தெரியாது? ஆனால் கடாரம் வென்ற பிறகும் கூட நமக்கு இந்த நிலையா? அதுதான் எனக்கு விளங்கவில்லை. அதெல்லாம் அப்படித்தான் நித்திலா. ஒரு தேசத்தின் அரசு மாறுவதென்றால் சும்மா இல்லை. அதற்கு ஆயிரம் விஷயங்கள் அனுசரிக்க வேண்டும். அப்படியும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இது போன்ற ஆட்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதையெல்லாம் பெரிதுபடுத்தக்கூடாது, பொறுத்துதான் போக வேண்டும். தவிரவும் குமரா, நம் தகுதிக்கு சண்டையிடும் இடம் இதுவல்லவே. என்ன சொல்கிறாய் அண்ணா? அவன் உன்னை பிச்சைக்காரனைப் போல பிடித்து தள்ளியும் கூட இது என்ன விட்டேற்று பேச்சு? நம் சோழ தேசத்து சோற்றைத்தானே இத்தனை நாளாக உண்டாய். வைரங்களோடு சேர்த்து உன் வீரத்தையும் விற்றுவிட்டாயா என்ன? அடே, சோற்றுக்கும் இதற்கும் என்னடா சம்பந்தம்? நீ என்ன சத்திரியனை போல பேசுகிறாய்? நாம் வைசிகர்களடா. நமக்கு தேவை விவேகம்தான், வீரமன்று. புரிகிறதா உனக்கு? இதோ பார், நீ ஏன் வீணில் கவலை கொள்கிறாய்? இன்னும் இரண்டு நாட்கள்தான். நாம் நாகவெளி போய்விட்டால் நமது வீரவாள் படை இருக்கிறது நம்மை காக்க. அப்படியென்றால் நம்மை போன்ற வணிகர்களுக்கு வீரமே இருக்கக்கூடாது என்கிறாயா? தன்னைத்தானே காத்து கொள்ளக்கூட இன்னொருவர் துணை வேண்டும் என்கிறாயா? ஐயையோ, அப்படியெல்லாம் யாரடா சொன்னது? நமது வீரத்தை கடாரத்து படையெடுப்பில் காட்டவில்லையா? நாமெல்லாம் வீரத்தை காட்டிலும் விவேகத்தையே அதிகம் உபயோகப்படுத்த வேணும் என்கிறேன். புரிகிறதா? அதெப்படி அண்ணா? தோற்று போனவனுக்கே இத்தனை திமிரா? அப்படியென்றால் வெற்றி வாகை சூடி தோரண வாயிலை மாலையாக கொண்டு சென்ற நமக்கு எத்தனை திமிர் இருக்க வேண்டும்? அது என்ன, இத்தனை திங்களில் இன்னும் நம்மவர்கள் சுங்கத்துறையை கூட கைப்பற்றவில்லையா? இந்த மூர்க்கன் ஏன் இன்னும் இங்கே நிற்க வேண்டும்? இதைத்தான், இந்த பரபரப்பை தான் குறைத்துக்கொள் என்கிறேன். நித்திலா, என்ன இருந்தாலும் இவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். நாம் ஊர் விட்டு ஊர் வந்தவர்கள். இப்போது இருக்கும் நிலைமையில் நாம் இவர்களை பகைத்து கொள்வது நல்லதில்லை. அரசகுலம் இன்று நிலைக்கும், நாளை படுக்கும். நாம் அப்படியல்ல. ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் நமது குறிக்கோள் மட்டுமே நமக்கு. சீச்சி, நீயும் ஒரு சோழ நாட்டவனா? என்ன கீழ்த்தரமான வார்த்தைகள்! என் தமையனாகி போனதால் தப்பித்தாய். வார்த்தைகளை காட்டிலும் அதிகமான அருவருப்பும் அசூசையும் நித்திலையின் முகத்தில் தெரிந்தது. நித்திலா, கோபத்தால் நிதானம் இழக்கிறாய். நன்றாக யோசித்து பார். எந்த நாட்டிலும் எத்தனை அரசர் வந்தாலும் போனாலும் சராசரி மனிதனின் அன்றாட வாழ்வின் இன்ப துன்பத்தை நிர்ணயிக்கக்கூடிய உண்மையான அரசன் யார்? செல்வம். அதுதான் உண்மையான தலைவன். அந்த உண்மையை நன்கு உணர்ந்ததால் தான் நாம் சோழ மன்னர்களே பொருளீட்டும் வணிகர்களான நமக்கு இத்தனை சுதந்திரம் தந்திருக்கிறார்கள். ராஜரீக குறுக்கீடுகள் இல்லாத தன்னாட்சி பொறுப்பும் தனி சுதந்திரமும் வணிகர்களுக்கு சோழ மன்னர்கள் அளித்தது போல உலகில் எந்த நாட்டு அரச பரம்பரையாலும் இன்று வரை அளிக்கப்படவில்லை என்பது என் கேள்வி ஞானம்.
அதனால் நாம் எப்போதும் சோழ தேசத்து சொத்துதான். நான் முழுக்க முழுக்க சோழ விசுவாசிதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்காக அதை அடிக்கடி பறைசாற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை என்பதே என் வாதம். நாம் வணிகர்கள். போகும் இடமெல்லாம் நாம் வணிகர்களாகத்தான் போக வேண்டும். சோழனாகவோ பாண்டியனாகவோ அல்ல. போகும் இடமெல்லாம் சோழனுக்கு அடிபணிய வேண்டுமென நீ நினைப்பது சிறுபிள்ளைத்தனமல்லவா? சீனத்துக்கு போய் பார், நம்மை சீந்த கூட மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை நாம் கீழ்த்திசை வணிகர், அவ்வளவே. அவர்களுக்கு சொங் மன்னன் தான் தெய்வம். சோழ மன்னனின் பெயர் கூட தெரியாது. ஒன்றை தெரிந்து கொள் குமரா, அரசியல் சூழல் எங்ஙனம் இருந்தாலும் நமது வாணிபத்தின் மூலம், சுங்கத்தின் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தில் மாற்றம் கொண்டு வர முடியும் என்பதால் எந்த நிலையிலுமே நமது அரசுக்கு நம்மால் நன்மையே விளையும். அதற்காக நாம் இப்படி இருந்துதான் ஆக வேண்டும். நான் என்ன, என் இடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ ராஜேந்திர சக்கரவர்த்தியே இருந்தாலும் அவரும் கூட உன்னிடம் இதைத்தான் சொல்லி இருப்பார். சிலர் சிலதைத்தான் செய்ய வேண்டும் என்றிருக்கிறது. அதை அவரவர் செய்தால்தான் அனைவருக்கும் நல்லது. பார், பேசி பேசி நேரத்தை விட்டுவிட்டோம். வா போகலாம். நமது சத்திரம் அருகில்தான் இருக்கிறது. தன் நீண்ட பிரசங்கத்தால் தம்பியின் சினம் தணிந்திருக்காவிட்டால் வேறு பக்கம் அதை திசை திருப்பும் எண்ணத்தோடு அவனை இழுத்து கொண்டு நடந்தான் தமையன். இரு தெரு தாண்டுவதற்குள்ளாகவே அவர்கள் நிற்க வேண்டியதாயிற்று. மக்கள் முகங்களில் திடீரென்று ஒரு பரபரப்பு வந்து பற்றி கொண்டிருப்பது தெரிந்தது. ஒருவர் மற்றொருவரிடம் எதையோ சொல்ல, அவர் துள்ளி கொண்டு அடுத்தவருக்கு சொல்ல என்று அத்துணை பேரும் ஒரு பரபரப்போடு தெருவில் பார்த்து கொண்டு நின்றனர். அங்காடிக்குள்ளிருந்து கூட ஆட்கள் எட்டி பார்க்க துவங்கினர். இதென்ன, அரசகுமாரி யாரேனும் வருகிறாரா அல்லது அரசர்தான் வருகிறாரா? நித்திலன் தன் கேள்வியை முடிக்கும் முன்னே புரவிகள் இரண்டு பொடை சூழ ஆர்ப்பாட்டமின்றி அந்த வழியே ஒரு அழகிய சிவிகை வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. கூட்டத்தை விலக்கியபடி விரைந்து நடந்தான் ரத்னசேகரன். அப்படியும் அதிகம் முன்னேற முடியவில்லை. அந்த சிவிகை சரியாக இவர்கள் கடக்க வேண்டிய தெருவில் திரும்பிக் கொண்டிருந்தது. வேறு வழியின்றி நின்றவர்கள் கண்கள் மீண்டும் சிவிகையின் மீது விழுந்தது. அப்போது அங்கே பேச்சு இப்படி சென்றது. நீ அவளை கண்டாயோ? இல்லையப்பா, இன்று இன்னும் அந்த பாக்கியம் யான் செய்யவில்லை. பலத்த பாதுகாப்பு தெரியுமோ? ஆமாம், ஆனால் எத்தனை அழகு தெரியுமா? அடடா, அந்த செம்பவள உதடுகளை பிரித்து சிரித்தால் அத்தனை இன்பமாக இருக்கும். எல்லாம் சாயம், ஒரு சோனகன் பதில் சொன்னான். இருக்கட்டுமே, அழகாகத்தானே இருக்கிறது. அது சரி, அவளை பார்க்கவே முடியாதா? இதோ எப்படியும் சிவிகையை விட்டு இறங்கும்போது பார்த்துவிடலாம். யார் அவள்? அப்பேற்பட்டவள்? இந்த ஊர் இளவரசியா? நித்திலன் ரத்னசேகரனை கேட்டான். தெரியவில்லையே. ரத்னாவும் கூட எட்டி பார்த்தான். நித்திலன் அருகே நின்று சிவிகையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதரின் தோள் தட்டி கேட்டான். ஐயா, அதில் வருவது யார்? தக்கோலத்தின் இளவரசியா?
இளவரசியாவது? அதெல்லாம் இல்லை, இவள் மணிமேகலை. மணிமேகலையா? யாரது? என்னையா, நீர் செட்டி புத்திரர்தானே? பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது. மணிமேகலையை தெரியாமல் நீர் என்ன கடலோடும் மாலுமி? கரையில் கும்பிட்டுத்தானே கிளம்பி இருப்பாய். கடல் தெய்வம் மணிமேகலை தேவியை பற்றியா சொல்கிறீர்? ஏறத்தாழ இந்த பெண் இருக்கிறாளே, இவள் கூத்து கட்டுபவள். கூத்திலும் கடல் தேவதை மணிமேகலையாக வேடம் புனைபவள். ஆள் அப்படியே அந்த அப்சரஸ்தான். கூத்தில் மட்டுமே இவளை பார்க்க முடியும். மற்றைய நாளில் பொது ஜனத்துக்கு முகத்தை கூட காட்ட மாட்டாளாம். இன்றுதான் இப்படி தரிசனம். ஓ, நீர் இன்றுதான் இங்கு வந்து இறங்கியிருக்கிறீர் போல் இருக்கிறது. அதுதான் உமக்கு தெரியவில்லை. சென்ற திங்கள் அவனி நாரண திடலில் நடந்த மேகலை கூத்தை பார்த்திருக்க வேண்டுமையா நீர். அட அட, என்ன பாவம், என்ன நளினம்! அன்றெல்லாம் எனக்கு உறக்கமே பிடிக்கவில்லை. ஹம். புலம்பியவர் கண்கள் அந்த சிவிகையை விட்டு அப்புறம் இப்புறம் அகலவில்லை. சிவிகை நின்று விட்டிருந்தது. அதனுள் இருந்து வெண்கரம் ஒன்று திரையை விலக்கியது. அந்த சிறு இடைவெளியில் வெண்கரத்தின் சொந்தக்காரியை கண்டுவிடும் ஆசையில் தெருவில் ஒரே தள்ளு முள்ளு. அதற்குள் அவளே சிவிகையை விட்டு இறங்கினாள். நித்திலன் நின்ற திசைக்கு அப்புறம் இறங்கியபடியால் அவளது பின்புறத்தை பார்க்க முடிந்ததே அன்றி முகத்தை காண முடியவில்லை. மிக நீண்ட கூந்தல் போலும் அதை மேலே தூக்கி கோபுரம் போல கட்டியிருந்தாள். பெண்ணுக்கு சற்றே உயரம் அதிகம் என்ற போதும் கலப்பு கலாச்சாரம் மிகுந்த இங்கே அது பரவல் என்று புரிந்து கொண்டிருந்தான் நித்திலன். சற்று நேரம் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் மனதில் திடீரென்று மின்னல் வெட்டியது. இவள் பெயர் என்ன, மணிமேகலையா? அட என்னையா உம்மோடு வம்பாய் போனது? மேகலை நடனம் அவள் நடிக்கும் கூத்து. தண்ணீர் தெய்வம் மேகலையின் கதையை அத்தனை தத்ரூபமாக நடித்து காட்டுவாள். நிஜத்தில் இவள் பெயர் தாராதேவி. போதுமா? இப்போது அப்புறமாக நகர்ந்து நில்லும் ஐயா. அவள் வெளியே வரும்போதாகிலும் நன்றாக பார்க்க வேண்டும் என்றான் அவன். அவன் சொன்ன மற்ற விவரங்களை விடுத்து ஒன்று மட்டும் முகத்தில் ஓங்கி அறைவது போல உணர்ந்தான் நித்திலன். அவன் மனது படபடவென்று துடிக்க துவங்கியது. தாரா, தாராதேவி. மேகலை நடனத்தில் நடிக்கும் பெண் மேகலைதான் தாராதேவி. சுலைமான் கடாரம் சென்றால் சந்திக்க சொன்ன அந்த நபர். அவன் எண்ணம் தரிகெட்டு ஓட சட்டென்று வேகமெடுத்து மக்களை தாண்டி தாவி தெருவின் மறுபுறம் சென்று அவளது முகம் பார்க்க முனைந்தான். ஆனால் அவள் அதற்குள் உள்ளே சென்று விட்டிருந்தாள். முகம் தோய்ந்து அவன் நடக்க துவங்குகையில் அவனை சுற்றி சலசலப்பு. நிமிர்ந்து பார்த்தவன் மலைத்தான். உள்ளே சென்ற பின்பு மீண்டும் பின்னெட்டு வைத்து வந்து பாதி முகத்தை காட்டியபடி கதவு அருகில் நின்று கொண்டு தாராதேவியே அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். மேகத்தினூடே மறைந்த நிலவு போல பாதி முகமும் அதில் தெரிந்த மை தீட்டிய விழியும் அரை புன்னகையும் மனதில் பசை போட்டு ஒட்டிக்கொண்டன. அவள் எடை போடுவது போன்றது பார்வையை அவன் மீது படரவிட்ட பிறகு சட்டென்று உள்ளே சென்று விட்டாள். இப்போது தெருவின் அத்தனை கண்களும் அவனை குரோதத்துடன் நோக்க துவங்கின.
மலையூர் ஸ்வர்ண தீபம். வெயில் காய்ந்து கொண்டிருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தோப்புகளாலும் பசிய மலைகள் வயல்வெளிகளாலும் வளப்படுத்தி கண்களை குளுமையாக்கிய மலையூரின் மண் வாசம் காற்றில் கலந்திருந்தது. புறக்கோட்டையில் நண்பகல் சூரியனை காண பயந்து வீடுகளிலும் தோப்பு மண்டபங்களிலும் ஒளிந்து கொண்டிருந்தனர் பலர். ஆற்று மதகு வழி கால்வாய்களில் முங்கு நீச்சல் போட்டுக் கொண்டிருந்தனர் சிலர். கோட்டைக்குள்ளே மக்கள் வியர்வை கசகசப்பை மறந்து சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களை தாண்டி குறுகலான தெருக்களை கடந்தால் ஊர் முற்றம் வந்தது. அங்கிருந்து சற்று தொலைவில் மலையின் இடை போன்ற பகுதியில் உள்ளடக்கி இருந்த பெருவெளியில் இடதுபுறம் பிரம்மாண்டமாக சலசலத்து ஓடிய நதியை பார்த்த வண்ணம் அழகிய ஸ்வர்ண பீடம் போல அமர்ந்திருந்தது அந்த அரண்மனை. மலையூர் மகாராஜாவின் அரண்மனை. மதிய வெயிலில் சுத்த சொர்ண பிழம்பாக ஜொலித்த அந்த மாளிகையின் அறை ஒன்றில் மாடத்தில் நின்றபடி சோலையை வெறித்து கொண்டிருந்தார் அந்த மனிதர். அவர் பீமசேது, மலையூரின் மன்னர். மலையூர் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் இப்புற தலைநகரான ஸ்ரீவிஜய நகரத்தை காட்டிலும் தொன்மையானது. ஸ்வர்ண தீபத்திலேயே முதன் முதலாக அரச பரம்பரை உதித்தது இங்குதான் என்று கூட கதைகள் சொல்வார்கள். அதிலும் மலையூருக்கு சரியான மன்னனை வேண்டி நாடு நகரெல்லாம் தேடி களைத்து கடைசியில் தமிழகத்திலிருந்து ஒருவரை அழைத்து வந்ததாக சொல்லும் கதை கூட உலவிக் கொண்டுதான் இருக்கிறது. கதைகள் ஆயிரம் ஆயினும் மலையூரின் தொன்மை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யம் உருவாகி வலுப்பெற்று கொண்டிருந்த வேளையில் தன்னாட்சியில் இருந்த மலையூரையும் தன் பேரரசோடு இணைத்து கொண்டது. அது நடந்து சில தலைமுறைகள் கடந்தும் விட்டன. அன்று முதல் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் முக்கிய ரத்தினமாக மலையூரும் இருந்து வருகிறது. அதன் பலமான காரணம் மலையூரின் அரச வாரிசுகள். ஒவ்வொரு முறை ஸ்ரீவிஜய பேரரசின் வாரிசு விடயத்தில் குழப்பம் நேரிடும் போதும் கை கொடுப்பது தொன்மையான மலையூரின் வாரிசுகள்தான். சைலேந்திரர்கள் மலையூர் பரம்பரையில் எப்போதும் விவாக தொடர்பு வைத்துக் கொள்வது நடப்பு. இப்படிப்பட்ட மலையூரின் தற்போதைய மன்னர்தான் பீமசேது. மாமன்னர் தர்மசேதுவின் மகள் வழி வந்தவர். கடாரத்தரையன் ஸ்ரீ மகாராஜா சங்கிரமரும் கூட தாய் வழி உறவில் தம்பி முறை. இத்தகைய காரணிகளால் சங்கிரமருக்கு அடுத்து ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் மணிமகுடம் தரிக்கும் உரிமையை பிறரை காட்டிலும் அதிகமாக கொண்டவரும் பீமசேதுவே. நரம்புகளை இறுக்கி பிணைத்தது போல திண்மையான உருவம், உடலின் மூப்பு நரையால் மட்டுமே தெரிய உள்ளத்தின் இளமை பளிங்கன்ன புன்னகையில் மின்னும் விழிகளில் விளங்கியது. ஆயினும் இன்று அந்த வதனமும் புன்னகை காய்ந்து போய் தன் உண்மை அகவையை உரைக்கும் விதமாக இருந்தது. கலங்கிய மனதை காட்டும் முகத்தில் கவலை திரையிட்டிருந்தது. இலக்கற்று வெறித்த கண்கள் தனக்கு பின் அரவம் உணர்ந்து மெல்ல திரும்பின. வந்தவரை கண்டதும் இயல்பாக பொருந்திக் கொள்ளும் புன்னகையொன்று குடிபுகுந்தது அந்த முகத்தில். வாரும் அமைச்சரே என்றதோடு மீண்டும் முகம் திரைக்குள் மறைந்தது. வேந்தே, இப்படியே கவலையில் கரைவதால் ஆகப் போவது ஒன்றுமில்லை.
அதெப்படி அப்படி இலகுவாக சொல்ல முடிகிறது அமைச்சரே? அதோ கோட்டை உச்சியில் பறக்கும் புலிப்பதாகையை காண்கையில் எல்லாம் மனது அடித்துக் கொள்கிறதே, அதை எப்படி சாந்தி செய்வது? சரி, ஏதாகிலும் செய்தி கிட்டியதா? ஸ்ரீ மகாராஜா சங்கிரமர் குறித்து ஒன்றுமே புலப்படவில்லை மன்னா. அவர் தப்பிவிட்டாரா, சிறையில் இருக்கிறாரா அல்லது என்று பாதியில் நிறுத்தியவர் சற்றே இடைவெளி விட்டு, சோழர்கள் பொல்லாதவர்களாக இருக்கிறார்கள் வேந்தே. வெளிப்பார்வைக்கு இன்னும் பழைய வழக்கப்படியே அரசு நடப்பது போல காட்டிக்கொண்டாலும் முக்கிய இடங்கள் அனைத்தும் அவர்களின் நேரடி பார்வைக்கு போய்விட்டன. உதாரணத்துக்கு கடாரத்து சிறை கோட்டத்தின் ஏக பார்வை சோநாட்டு வேளக்கார படையரிடம் போய்விட்டது. நமது வீரர்கள் சேவகர்கள் நிலையில் கூட உள்ளே நுழைய முடியவில்லை. சோழர்கள் சொல்லிக் கொள்வது போல மன்னர் உண்மையிலேயே தலைமறைவாகித்தான் விட்டாரா, அல்லது ரகசியமாக சிறை கோட்டத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறாரா, அல்லது ஊர் பரவி திரியும் அலர் போல இவர் இர அப்படியெல்லாம் நடந்திருக்காது அமைச்சரே. சோழர்கள் முரடர்கள்தான் என்ற போதும் அண்ணனை மன்னரை சிரச்சேதம் செய்யும் அளவு ம்ஹும் அப்படியே செய்தாலும் ஊர் முற்றத்தில் செய்து மார்தட்டி கொள்வார்களே ஒழிய, இல்லை இல்லை, அது அப்படியாக இருக்க வாய்ப்பில்லை. அந்த குள்ளநரி இளவரசன்தான் அவரை ஏதோ திட்டத்தோடு அடைத்து வைத்திருக்க வேண்டும் என்றார் பீமசேது. அமைச்சர் அமைதியாக நின்றார். ஹம், இதெல்லாம் நடக்கும் என்று தீர்க்கதரிசி போல சொன்னான் அமரதுங்கன். அவன் சொன்னதும் ஏறவில்லை, நான் சொன்னதும் கேட்கவில்லை அண்ணன். அவருக்கு எப்போதுமே அவன் மீது மதிப்பு என்பது கிஞ்சித்தும் கிடையாது. ஸ்ரீ மகாராஜாவுக்கு தங்கள் மருமான் மீது மட்டுமா மதிப்பு கிடையாது? அமைச்சரின் பொருள் பொதிந்த கேள்வியில் மன்னரின் முகம் சற்றே கடுத்தது. புன்னகை மட்டுமே செய்யக்கூடும் போல தென்பட்ட முகத்தில் கன நேரத்தில் தோன்றிய வெஞ்சினம் அமைச்சரின் நாடி துடிப்பை அதிகரித்தது. ஆம், அண்ணனுக்கு என் மீது கூட அதிக மதிப்பில்லைதான். என்ன செய்வது? கொள்கை பிடிப்பும் திறமும் துணிவும் தனக்கு மட்டுமே உரியதென நினைத்துவிட்ட வீர புருஷர் அவர். படையெடுப்பு சமயத்தில் கூட என் மீது சினம் கொண்டிருந்தார். என் மீது ஐயம் கொண்டிருந்தாரோ என்ற எண்ணம் சில காலமாக என் மனதை சிதைத்து வருகிறது. என் பாசத்தை கூட வேஷம் என்று கருதி எம்மை விஷம் போல வெறுத்து ஒதுக்கிவிட்டார். உணர்ச்சி துளிர்த்த குரலில் வெளிவந்த வாக்கியங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வந்தவை என்பதை நன்கு அறிந்து கொண்டார் அமைச்சர். ஒன்றும் முடிந்துவிடவில்லை மன்னா. புதிய மன்னன் அந்த பொடியன் பராந்தகன் அத்தனை காலம் அரியணையில் இருப்பான் என்று சொல்வதற்கில்லை. இந்த ராஜாதிராஜன் வந்ததிலிருந்தே அரியணைக்கு அடுத்து ஆள் தேடுவதாக செய்தி. சென்ற திங்கள் அவன் வந்து சேர்ந்தமைக்காக ஏற்படுத்தப்பட்ட விழாவும் கூட அவர் நம் பக்கத்து பெருந்தலைகளை கணக்கிடத்தான் என்ற நமது ஐயம் பலருக்கும், குறிப்பாக ஜெயபூபதி மகாராஜாவுக்கும் ஏற்பட்டிருக்கிறது தெரிகிறது. அது அப்படியே நடந்தால் அடுத்த மன்னராக தெரிவு செய்ய சோழேந்திரன் ராஜாதிராஜன் எடுத்த கணக்கெடுப்பில் முதன்மையாக இருப்பது தாங்கள்தான் என்று பேச்சு. விரைவிலேயே புதிய சாம்ராஜ்யத்தின் ஸ்ரீ மகாராஜா தாங்கள்தான்.
மகிழ்ச்சியுடன் உரைத்த அமைச்சர் மன்னரின் உக்கிர பார்வையில் பாதி வாக்கியத்தில் வாய்மூட மறந்து உறைந்து போனார். எச்சில் சோற்றுக்கு பிச்சை வேறு எடுக்க சொல்கிறீரா? அதுவும் வரிசையில் நின்று? பசு போல நின்றவிடமிருந்து வந்த கர்ஜனை அறையையே உலுக்கியது. மன்னா, ம், இந்த பேச்சு வேண்டாம் என்றவர் உள்ளே இருந்த உஷ்ணத்தை சில பல பெருமூச்செடுத்து வெளித்தள்ளினார். பின்னர் மேலும் சினத்தோடு, அந்த ராஜாதிராஜனை என்ன மடையன் என்று கணக்கிட்டு விட்டீரோ? அவன் அழைத்து பேசியது எம்முள் ஒருவரை அடுத்து அரியணையில் அமர்த்துவதற்காக அல்ல. எம்மில் எவர் அவனுக்கு அடுத்த இடரை ஏற்படுத்தக்கூடும் என்று பட்டியலிடத்தான். இந்த ராஜேந்திர சோழனின் முறைமை நீர் அறிவீரோ? எங்கு வென்றாலும் அங்கு தம் குலத்தோன்றலில் ஒருவரைத்தான் குடியேற்றுவது அவன் உருவாக்கியிருக்கும் புது வழமை. அப்படியென்றால் மன்னா? ம், அதெல்லாம் அப்படித்தான் அமைச்சரே. பராந்தகன்தான் இனி ஸ்ரீ விஜயத்தின் பேரரசன். அங்கே தக்கணத்தில் பாண்டிய தேசத்தில் கூட இந்த ராஜாதிராஜனின் தம்பிதானே அரியணை ஏறியிருக்கிறான். அங்கு அப்படி என்றால் இங்கும் அப்படித்தானே? அவனை கண்டாலே. அவரது வாய் துவங்கிய வாக்கியத்தை கரம் முடித்து வைத்தது. அது ஏந்தி இருந்த பொன் குவளை சத்தமின்றி நெளிந்து சுக்கலாக மாறியது. அதை விட்டெறிந்தவர் சிரமப்பட்டு முகத்தை சீர்படுத்தி கொண்டார். போகட்டும் அமைச்சரே, அமரதுங்கன் எங்கே? அவர் வணிக விவகாரமாக சீனம் சென்றிருக்கிறாரே, இன்னும் வந்து சேரவில்லை. ம், அப்படியா? ஆம், அங்கே அவருக்கு நல்ல மரியாதை. ம், கிடைக்க வேண்டிய இடத்தில் கிடைக்காத மரியாதை என்ன தந்துவிடப் போகிறது? ஆனால் அவரது மனம் அப்படி எண்ணவில்லையே மன்னா. ஒரு நாடாளும் மன்னரின் மருமானாய் இருந்தும் அதை காட்டாத அவரது எளிமையும் இனிமையும் வணிகர் மத்தியில் அவரை எத்தனை உயரத்தில் வைத்திருக்கின்றன. தன் தங்கை மகன் பற்றிய பேச்சில் உடனே மனமும் முகமும் கனிந்து போனது மன்னர் பீமசேதுவுக்கு. உண்மைதான், அவன் என் தங்கையைப் போல. அரசியலை காட்டிலும் ஸ்ரீ விஜயத்தின் மலையூரின் வணிகத்தில் நம் பிக்கு தர்மகீர்த்தியின் விகாரையில் போய் சதா உபதேசம் கேட்பதிலும் தான் முனைப்பை காட்டுகிறான். இப்படியும் ஒரு இளவரசன். மலையூரின் அடுத்த வாரிசு இனி அமரதுங்கன்தான். அதை அவன் மறுத்தாலும் மாற்ற முடியாத சத்தியம் அதுதான். நிச்சயமாக அரசே. அதுபோலவே சிறிய இளவல்களையும் காரணம் காட்டியும் தன் சமய பிடிப்பை காரணம் காட்டியும் அவர் மறுப்பார் என்பதும் நிச்சயம் அரசே. சிரித்து கொண்டார் மன்னர். அப்படியென்றால் மறுக்க முடியாதபடி செய்துவிடலாம். ஆனால் அது நாளை இன்று என் அளவில் செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் இருக்கின்றன அமைச்சரே. அதை செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவரது கண்களில் உறுதியோடு வேறு ஏதோ ஒன்றும் இருந்தது. அமைச்சரை அதற்கு மேல் அந்த விழிகளை சந்திக்கும் திராணியை இழக்க செய்தது. அதன் செறிவை காண முடியாமல் தலை குனிந்து கொண்டார் அமைச்சர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.